தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்தவுடனேயே வேறு பாடசாலைக்கு மாற்ற நடவடிக்கை எடுத்தும் குடும்பத்தின் வறுமை நிலை காரணமாக அது முடியாமல் போனது. தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு செல்லாமலேயே பாடசாலையிலேயே நல்ல ஒரு கல்வியை அம்மா சைக்கிளில் வந்து ஒன்று இடையில வழிமறிச்சு சொன்னேன். அம்மா என்ன சந்தோஷம், அம்மா உடனே சைக்கிளை விட்டுட்டாங்களே.
Tamil தேசிய வரலாற்றில் இந்த ஊரினுடைய பேர் தவிர்க்கப்பட முடியாது. இன்றைக்கும் சில பேர்களால் எங்கள் குடியிருப்புகள் இருக்கிறது. அக்காட்சி குடியிருப்பு உள்ளிட்ட பல்வேறுபட்ட பகுதிகள். பலர் நினைப்பார்கள் அது ஒரு பெண்ணுக்குரிய பேர் என்றால், ஆனால் ஒரு ஆணினுடைய பேர்.
ஆனனுடைய
இந்த மண்ணுக்கு அல்லது இந்த மண் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களிலே
அதுவும் பேராதனை பல்கலைக்கழகத்தில் தொடர்வதாக ஒரு முடிவு இருக்கின்றது. அதிலும் எதிர்பார்க்கின்றேன் உதவி திட்டங்கள் கிடைக்கிறது.
நிச்சயமாக அது பங்களிப்பு செய்வதற்கு பல பேர் தயாராக வாய்ப்பை கொடுத்து அதை தவறாக பயன்படுத்துகிறார்களுக்கு கொடுக்கிறதை விட அதை சரியாக பயன்படுத்தி தங்கள் நிறுவனர்களுக்கு கொடுப்பது என்பது மிக லாபகமான விஷயம்.
பக்கத்தில் நின்று முதல் கையை பிடிச்சார், கையை பிடிச்சி கண்ணில் வச்சார். அவ்வளோ தான், கண்ணிலிருந்து கண்ணீரை சொரிய தொடங்கிட்டது.
ஒவ்வொரு பெற்றோரும் கொடுக்கக்கூடிய உழைப்புக்கு பிள்ளைகள் எப்படி கைமாறு கொடுக்கிறார்கள் என்பதற்கு இது சிறந்த உதாரணம். வாதரவத்தை என்பது இந்த தேசத்துக்கு அல்லது இந்த இனத்தினுடைய பயணத்திலே ஒரு தவிர்க்க முடியாத பேர். அங்கிருந்து ஒருவன் தன்னில் நிறுத்தி இருக்கிறான், உயர்கல்வியை தொடரப் போகிறான். இவர்கள் போன்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பங்களிப்பு அல்லது இவர்கள் போன்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன ஒரு உந்து விசை அவர்களை மிகப்பெரிய சாதனையாளர்களாக வெற்றியாளர்களாக மாற்றும் என்பதில் வந்து நிறைய பேருக்கு வெவ்வேறு விதமாக வாய்ப்புகள் கிடைத்திருக்கு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அடிக்கடி சொல்லக்கூடிய விடயம்தான் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துகிற தகவல் என்பது. நம்மால் அது முடியாது அல்லது நமக்கு அது கிடைக்கவில்லை, இவ்வளவுதான் என்னாலே இயலும் எல்லை என்று சொல்லி நாங்களே எங்களுக்கு வரையறைகளை போட்டுக்கொண்டால் சில தூரத்தை தாண்டி பயணிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே அந்த முடக்கம் என்பது தவிர்க்கப்பட முடியாதாகவும் இருக்கும். காரணம் இதுதான். ஆகவே எல்லைகள் தாண்டி பறப்பது அல்லது எல்லைகள் தாண்டி பயணிப்பது என்பது மிக முக்கியமான விஷயம். அதுதான் வெற்றியாளர்களை உருவாக்கும், உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய வெற்றியாளர்களை அடையாளப்படுத்தும். இன்னொருதான் புதுமிகன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலிருந்து கணித பிரிவிலை தோற்றி 3 ஏ பெறுபேறுகள் அவருக்குரியதாக இருக்கிறது. இந்த பெறுபேறுகளின் பின்னணி, உங்களுடைய வசிக்கக்கூடிய சூழல், இதை பற்றி சொல்லுங்கள். ஆரம்பிக்கலாம்.
எனக்கு கிடைத்த பெறுபேறுகளை நான் எனது தாய் தந்தையருக்கும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கும் அர்ப்பணிக்கின்றேன். அதற்கான காரணம் என்னவென்றால், எனது குடும்பத்தின் வறுமை நிலையிலும் எனது அம்மா அப்பா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன். எப்படி என்று சொன்னால், எனது தந்தை தினசரி கூலிக்காக வேலைக்கு செல்பவர். அதன் மூலமே குடும்ப பொருளாதாரத்தை கொண்டு செல்பவர். எனது தாய் வீட்டு பணியை செய்து குடும்பத்தை நடத்துபவர். அதிலும் முக்கியமாக ஆடுகள் மற்றது கறவை மாடுகள் என்பவற்றை வளர்த்து அதன் மூலம் பாலை பெற்று விற்று அந்த வருமானத்தை பயன்படுத்தி என்னை படிக்க வைத்தவர். என்னுடன் இன்னும் எனக்கு ஒரு தம்பி ஒரு தங்கச்சி உள்ளனர். அவர்களும் படிக்கின்றனர். மூவரையும் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது எனது அப்பா அம்மா. அதை விட நான் ஆரம்பத்தில் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்தவுடனேயே வேறு பாடசாலைக்கு மாற்ற நடவடிக்கை எடுத்தும் குடும்பத்தின் வறுமை நிலை காரணமாக அது முடியாமல் போனது. பின்னர் ஜாவாதரத்து விக்னேஸ்வர வித்தியாலயத்திலேயே நான் இடைநிலை கல்வியையும் தொடர்ந்தேன். அது உண்மையில் எனக்கு மிகவும் சந்தோஷமான காலமாக இருந்தது. எப்படி என்றால், தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு செல்லாமலேயே பாடசாலையிலேயே நல்ல ஒரு கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதிலும் பாடசாலை நேரத்தில் முடிக்க முடியாத பாடங்களை மேலதிக நேரங்களில் ஆசிரியர்கள் அதை நடத்தி நல்லபடியாக முடித்து விடுவார்கள். பின்னர் காப்போது உயர்தர பரீட்சை, காப்போது சாதாரணதர பரீட்சையில் எல்லாருமே எதிர்பார்த்தது 9 பாடத்துலேயுமே சித்திய பெறுவினம். ஆனால் அப்படி நடக்கலை. ஒரு பாடத்தில் தவறு பி வந்துட்டு. பிறகு அதனை இருந்து முதன் முதல்ல நிறைய அம்மா என்ற முகத்தில் ஒரு கவலையை முதன் முதல்ல, அப்படி ஒரு கவலையை நான் இது வரைக்கும் பார்க்கல, அப்படி ஒரு கவலையை முதன் முதல்ல பார்த்தேன். ஏனெண்டா அதிகமாக ஆசைப்பட்டது என்ன நைனி எடுக்கணும்ட்டு அதிகமாக ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருந்தது எனது அம்மா மட்டும்தான். அப்பாவும் இல்லையண்டில்லை எதிர்பார்த்தவர், ஆனால் அம்மா அளவுக்கு ஒரு திரும்ப எதிர்பார்க்கல, எதிர்பார்த்தவர். பிறகு காப்போத உயர்தர பரீட்சைக்கு படிக்க ஆரம்பித்து காப்போத உயர்தரத்தை ஆரம்பித்ததும் எந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணுன்ற ஒரு பிரச்சனை இருந்தது. அதுக்கு பிறகு என்னென்னா எங்களோட வாதரத்த விக்னேஸ்வர வித்யாலயத்தில் காப்போது உயர்தர பரீட்சையை தொடர முடியாமல் உள்ளது. ஏன்னா அங்கே ஓ லெவல் வரைக்கும் தான் இருக்குது, ஏ லெவல் வரைக்கும் இல்லை. அப்போ பிறகு ஏ லெவலில் தொடரணும்னு கேட்டதுக்காக எல்லாரோடையும் கதைச்சு பேசி உறவினர்கள் அவைகளோடையெல்லாம் கதைச்சு பேசின பிறகு யாழ்ப்பாண இந்து கல்லூரி தான் நல்ல பாடசாலை என்று சொல்லி அங்கே சேர்ந்தது. ஆனாலும் குடும்பத்தின் வறுமை நிலை காரணமாக அங்கே தொடர வேணுமா என்று எனது அப்பா அம்மா என்னிடம் ஒரு கேள்வி இருந்தது. பிறகு சிலரின் உதவியால் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் எனது உயர்கல்வியை தொடர வாய்ப்பு கிடைத்தது.
அங்கேருந்து இங்கே பள்ளிக்கூடத்துக்கு வாரீங்க, புதிய ஒரு சூழல், உயர்தரத்துக்கு ஒரு பாடசாலை போகிறன்றது ஒரு வித்தியாசமான சூழல். உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த சூழல்?
எப்படி இருந்ததுன்னா, முதன் முதல் போய்க்கு என்னோட எல்லாருமே நல்ல மாதிரி கதைச்சு நல்ல மாதிரி பேசி, அங்கே இருக்கிற பிரின்சிபலாக இருக்கட்டும் டீச்சர்ஸாக இருக்கட்டும் என்னோட நல்ல மாதிரியே கதைச்சினும். போன உடனுமே இப்படி ஒரு கஷ்டப்பட்ட பிரதேசத்திலிருந்து வந்த நீங்கள் நல்லா படிக்கணும், திரிய எடுக்கணும் அப்படின்ற ஆரம்பத்திலேயே திரு ரத்னம் செந்தில்மாறன் சார் எனக்கு அறிவுறுத்தல் சொல்லிட்டார். அவர் எப்படி என்றால் சாதாரணமாக ஒரு அதிபரையும் தாண்டி ஒரு நட்பாக மாணவர்களோட நட்பாக பழகி அறிவுரை சொல்கிறவராள். அவர் உண்மையில யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் அதிபராக கிடைச்சதுக்கு, நான் படிக்கிற காலத்திலே அவர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் அதிபராக கிடைச்சதுக்கு நான் புண்ணியம் செய்திருக்கணும். அவர்
பிறகு உங்களுடைய கற்றல் நடவடிக்கை சொல்றீங்க, பொருளாதார பலம் என்பது சிக்கலுக்குள்ளாகி இருந்தது. பொதுவாக இந்த உங்களுடைய ஊர் சார்ந்திருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடு என்பது பொதுவாக அங்கே எல்லாருக்குமே இதே பொருளாதார பலம் தான் இப்படித்தான் இருக்கிறதா?
இந்த யுத்த காலத்துக்கு முன்னர் பெரும்பாலான ஆட்களுடைய தொழில் ஜீவனோபாயமாக விவசாயம் இருந்தது. யுத்த காலத்துக்கு பின்னர் அந்த நிலை மாறிவிட்டு போக்குவரத்து வசதிகள் எல்லாம் குறைந்து வீதிகள் எல்லாம் சிதைவடைந்து விட்டு அங்கிருந்து இப்போ வெளியிடங்களுக்கு செல்வதாயின் குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் நடந்து அல்லது துவிச்சக்கர வண்டியில் பயணித்து அதன் பின்னர் பேருந்து பஸ் பிடிக்க வேணும். இவ்வாறாக நானும் அதே மாதிரி தான் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. எப்படி என்றால் வாதரவத்திலிருந்து புத்தூர் வரைக்கும் சைக்கிளில் வந்து அங்கே ஒரு இடத்துல சைக்கிளை விட்டுட்டு திருப்ப பஸ் எடுத்து யாழ்ப்பாணம் வரணும். யாழ்ப்பாணம் வந்து இப்போ யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு போகிறாண்டா ஆனப்பந்தியில் இறங்கி நடக்க வேணும். இன்னொன்று அதை விட வேறு ஒரு வழி என்னென்னா டவுனில் இறங்கி நடக்க வேணும். அப்படியான கஷ்டங்களை எதிர்நோக்கினேன். ஆனால் அதுக்கும் இப்போ இறங்கி நடந்த வரைக்கும் டீச்சர்ஸ் கண்டா ஏற்றி கொண்டு போயினோம் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி, அப்படியாக பழகினோம். அதுக்கு முன்னே இந்த பொருளாதார நிலை என்று பார்க்க ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்ட நாங்கள். எப்படி என்றால் இப்போ போகிற வார செலவுகள் அதுகளுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாங்கள். பிறகு எனது வகுப்பாசிரியரினூடாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி அதிபருக்கு தகவல் தெரிவித்து அதனூடாக உதவிகள் பெற்றுத்தரப்பட்டன. அதிலும் விட உறவினர்கள் ஏனையவராலும் சில உதவிகள் வழங்கப்பட்டன.
குறிப்பாக இந்த ஒரு காலத்திலே இந்த ஊரினுடைய பேர் அல்லது அதனுடைய செழிப்பு என்பது தனித்துவமாக இருக்கிறது. Tamil தேசிய வரலாற்றில் இந்த ஊரினுடைய பேர் தவிர்க்கப்பட முடியாது. இன்றைக்கும் சில பெயர்களால் எங்கள் குடியிருப்புகள் இருக்கிறது. அக்காட்சி குடியிருப்பு உள்ளிட்ட பல்வேறுபட்ட பகுதிகள். பலர் நினைப்பார்கள் அது ஒரு பெண்ணுக்குரிய பேர் என்றால், ஆனால் ஒரு ஆணினுடைய பேர்.
ஆனனுடைய பேர்
இந்த மண்ணுக்கு அல்லது இந்த மண் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களிலே மிக ஆழமாக தன்னை ஈடுபடுத்திய அந்த ஊரில் இருந்து ஒருவன் யாழ்ப்பாணம் வந்து தன்னை நிலைநிறுத்தி இருக்கிறான். இதே மாதிரியான பெறுபர்கள் இதுக்கு முதல் உங்களோட ஊர்ல வேறு யாரும் எடுத்திருக்கணுமா?
எடுத்திருக்கிறேன். ஏற்கனவே கடந்த பிரிவில் ஒரே ஒரு மாணவன் எடுத்திருக்கிறேன். 3 பாடங்களை மேஜித்தி இப்போ மொரட்டோ யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன்.
சரி, இந்த பெறுபேறு வந்த நேரம் நீங்கள் சொன்னீங்க வீட்டில் சரியான கஷ்டம், பொருளாதார பலம் என்பது அவ்வளவு இலகுவாக இல்லை, அம்மா காப்போத சாரண பரீட்சை பெறுபர்களை பார்த்து கவலைப்பட்டான். உயர்தர பரீட்சை பெறுபர்கள் வருகிற அந்த நேரம் எப்படி இருந்து?
எனக்கும் ரொம்ப பதட்டமாக இருந்தது. அம்மா அந்த டைமில் ரிசல்ட் வரப்போதுன்னு அம்மாவுக்கு தெரியாது. அம்மா வெளியிடத்துக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டா, அவசரமான வேலையாக போயிட்டா. அப்போ நான் என்னென்னா எந்த ஃபோனில் சுற்றி கொண்டு இருந்தது, லோடாகி கொண்டு இருந்தது, அதாவது லோடாகி கொண்டு இருந்தது ஃபோனில். அப்போ அதுக்கிடையில நான் மாமாவுக்கு எடுத்து சொல்லி, மாமா இந்த ரிசல்ட்டை பாருங்கன்னு சொன்னேன். அப்போ மாமா எடுத்து எனக்கு ஃபோன் எடுத்து சொன்னார், ரிசல்ட் வந்துட்டுது. முதல் சொன்னது என் ரிசல்ட் சொன்னோன்னே எனக்கு மனதில் ஒரு பூரிப்பு கொண்டு வந்துட்டுது. அதுக்கு பிறகு ரேங்க் சொன்னவர், rank district rank island rank எல்லாம் சொன்னவர். அதுக்கு பிறகு சந்தோஷம். நான் உடனே துள்ளி குதிச்சு முதல் போய் சொன்னது அம்மா அப்பாவுக்கு. வீட்டு அம்மா அப்பா தான் நிற்கிறார் வளமையாக அதிகமாக வீட்டை அனுப்பியவர். அப்போ அவருக்கு முதல் போய் சொன்னது. பிறகு அப்படியே ஓடி போய் வெளியில் போய் ஓடி போய் ரோட்டு வழியே போய் அம்மா சைக்கிளில் வந்து ஒன்றைக்கு இடையில வழிமறிச்சு சொன்னேன். அம்மா என்ன சந்தோஷம். அம்மா உடனே சைக்கிளை விட்டுட்டா கீழே. சைக்கிளை விட்டுட்டு கீழே விட்டுட்டு உடனே என்னை கட்டி பிடிச்சிட்டா. கட்டி பிடிச்சி வீட்டை வந்து அது ஆனந்த கண்ணீர், உடனே ஆனந்த கண்ணீர். ஏனண்டா ஓ லெவலில் எதிர்பார்த்த அளவுக்கு நான் நடக்கலை. ஏன்னா 9 எதிர்பார்த்தது எனக்கு 8 வந்தது. ஆனால் இப்போ ஏ லெவலில் எதிர்பார்க்காத அளவுக்கு முதல் தடவையிலேயே 3 எடுத்தது. அதுவும் கடந்த பிரிவில் எங்களோட ஊரில் முதல் தரம் எடுத்தது. என்னென்னா சந்தோஷம் பொங்கி வளைஞ்சிட்டுது. உடனே உறவினருக்கு ஃபோன் இல்லாமல் பண்ணி சொல்லி இப்படி என் மகன் ரிசல்ட் எடுத்துட்டானுண்டு. எனக்கும் அந்த எனக்கு என்ன சந்தோஷம் அம்மாவை திருப்திப்படுத்தின சந்தோஷம். ஏனண்டா இது வரைக்கும் நான் அம்மா இந்த முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷத்தை நான் பார்க்கவே இல்லை. முதல் தடவை அப்போ தான் பார்த்தேன் நான் அப்படி என்று.
ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் பிள்ளைகள் மீது இருக்கக்கூடிய அபிப்பிராயம் அது தங்கள் பிள்ளைகள் ஒவ்வொரு இடங்களை தொட வேண்டும் அல்லது ஒவ்வொரு நிலைகளை கடக்க வேண்டும் என்பதை நமக்கு தெரியாமலே அவர்கள் கற்பனை செய்து வைத்துக் கொள்வார்கள். அல்லது அவருடைய உயர்வுகள் ஒவ்வொன்றும் அவர்களை மிக என்ன சொல்றது, அவர்களுக்கு இன்னும் மகிழ்வை கொடுக்கும். அதிலே அவர்கள் அடையக்கூடிய பூரிப்பு என்பதை அளவிட முடியாது. அதாவது அதை நிறைவேற்றி இருக்கிறீர்கள். ஊரில் இருந்து இவ்வளவு தூரம் வந்து படித்து அல்லது உங்களை நம்பி உங்களுக்கான பொருளாதார பலத்தை கொடுத்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்திருக்கிறீர்கள். அடுத்த கட்ட பயணம் அப்படி இருக்க போகிறது?
அடுத்த கட்ட பயணம் பல்கலைக்கழக படிப்பு தொடர்வதாக இருக்கின்றேன். அதுவும் பேராதனை பல்கலைக்கழகத்தில் தொடர்வதாக ஒரு முடிவு இருக்கின்றது. அதிலும் எதிர்பார்க்கின்றேன் உதவி திட்டங்கள் கிடைக்கிறதா.
நிச்சயமாக அது பங்களிப்பு செய்வதற்கு பல பேர் தயாராக இருப்பார்கள். வாய்ப்பை கொடுத்து அதை தவறாக பயன்படுத்துகிற ஆட்களுக்கு கொடுக்கிறதை விட அதை சரியாக பயன்படுத்தி தங்கள் நிறுவனங்களுக்கு கொடுப்பது என்பது மிக லாபகமான விஷயம். கடந்த நிகழ்ச்சிகள் கடந்த வருடத்திலும் நிறைய பேர் இது போன்ற பங்களிப்புகளை செய்திருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த மாணவருக்கு மாத்திரமல்ல, இது போன்ற நிறைய கதைக்களங்களுடையவர்கள் இருக்கிறார்கள். வாதரவத்தை என்பது இந்த தேசத்துக்கு அல்லது இந்த இனத்தினுடைய பயணத்திலே ஒரு தவிர்க்க முடியாத பேர். அங்கிருந்து ஒருவன் தன்னில் நிறுத்தி இருக்கிறான், உயர்கல்வியை தொடரப் போகிறான். இவர்கள் போன்றவர்களை உருவாக்குவதன் மூலமாக அடுத்த தலைமுறையிலே இவர்கள் இன்னும் பல பேரை உருவாக்குவார்கள் என்பதிலே மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அல்லது உங்களை மாதிரி இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளுக்கு என்ன சொல்ல போகிறீர்கள்?
முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நீங்கள் உங்களுடைய ஏ லெவலில் உங்களுடைய பாடத்துறையை தெரிவு செய்ய எவருடைய மற்றவருடைய ஆலோசனையை கேட்கலாம், ஆனால் நிர்பந்தங்களை கேட்கக்கூடாது. உங்களுக்கு எது விருப்பமோ, எதுன்னு உங்களுக்கு திறமை இருக்கோ, எதை நீங்கள் எந்த துறையில் சாதிக்கலாம்னு நம்புறீங்களோ அந்த துறையை முதல்ல தெரிவு செய்ய வேணும். மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்கலாம், அது தவறில்லை. ஆனால் மற்றவருடைய நிர்பந்தங்களை இதுதான் நீ கட்டாயம் எடுக்க வேண்டும் அப்படியான ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறீங்கள் என்றால் அதை முதல்ல தவிர்த்து கொள்ளுங்க. அந்த நிர்பந்தங்களை கேட்க வேண்டாம். முதல்ல உங்களுக்கு எது திறமை இருக்கோ அதை தெரிவு செய்யுங்க. அதுக்கு பிறகு முக்கியம், அதுவும் கணிதத்துறையில் என்ன முக்கியம் என்றால் விளங்கிக் கொள்வது எவ்வளவுத்துக்கு முக்கியமோ அதே அளவுக்கு கடின வேலை முக்கியம். ஆரம்பத்தில் நானெல்லாம் அப்படித்தான் ஆரம்பத்தில் விளங்கி கொண்டு பரீட்சைக்கு செல்வேன். ஆனால் என்ன பிரச்சனை என்றால் அங்கே அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள் அந்த பரீட்சையை எழுதி முடிக்க முடியாமல் இருக்கும். சில வேளை 65 70 நல்லா சில வேளை குறைய மார்க்ஸும் வரும். அப்போ எனது மனதில் சரியான மன அழுத்தத்துக்கு உள்ளாவேன். ஏனென்றால் இப்படி வழங்கி கொண்டும் இவ்வாறான குறைந்த புள்ளிகளை பெறுகின்றேனே, ஆசிரியரால் என்னை எவ்வாறு நினைப்பார் அப்படியான ஒரு மனநிலை. அது ரொம்ப நிறைய என்ன உறவினர்கள், பாடசாலை மூலமான உதவி திட்டங்கள் கிடைக்கின்றது. நான் இவ்வாறு என்ற நிலையை தொடர்ந்தால் என்னால் 3 பாடங்களிலும் எவ்வாறு ஏச்சித்தியை பெற வேண்டும் என்ற மன அழுத்தத்துக்குள்ளாவேன். குறிப்பிட்ட காலம் சென்றது. இப்போ ஆண்டு மாதங்கள் கடந்தன. மாதங்கள் கடந்து சென்றதும் என்னுள் கடின வேலை செய்ய வேண்டும் என்ற ஊக்கம் ஒன்று உருவாகியது. அதன் பின் நான் கடின வேலை செய்தேன். ஆனாலும் உடனும் அதன் பலன் எனக்கு தெரியவில்லை. உடனும் பலன் தெரியவில்லை. ஒரு கொஞ்சம் புள்ளிகள் கூடுமே தவிர அவ்வளோத்துக்கு மாற்றம் தெரியவில்லை. சிறிது காலம் சென்றது. பரீட்சைக்கு ஒரு 6 மாதங்கள் 5 மாதங்கள் முன் இருந்தது.
நான் படிக்கிற அதாவது படிக்கிற மெத்தட்டை கொஞ்சம் மாற்றி பார்த்தேன். அது பிறகு சரி வந்துட்டுது. அது பிறகு தவணை புள்ளிகளிலும் அதிகூடிய புள்ளிகளை பெற வழிகிட்டேன். அதுக்கு பிறகு காப்போது உயர்தர பரீட்சை. அங்கே எனது நான் போய் பரீட்சை எழுதுகிறேன், நான் என் கை நடுங்குது, அவ்வளோ பதட்டம் அந்த பரீட்சை எழுதிக்க. ஏனென்றால் நான் என்னை நம்பி இருக்கிற என் ரிசல்ட் இப்படித்தான் பெருமாண்டு நம்பி இருக்கிற எனது உறவினர்கள், ஊரில் உள்ளவர்கள், அதை விட முக்கியமாக தனியார் கல்வி நிறுவன ஆசிரியர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், அவர்களுடைய நம்பிக்கையை வீணடிக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணம் என்னுள்ள இருந்தது. இது எப்படி எழுத போகிறனோ, எப்படி ரிசல்ட் வரப்போதோ அப்படியான ஒரு பதட்டம் இருந்தது. முதல் நாள் போவைக்கு அப்படி இருந்தது. ஆனால் அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் மற்றது டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லிச்சுன்னா, அது கவலைப்படாத, உனக்கு நல்லதாக தான் வரும், நீ கட்டாயம் 3 பாடங்களும் ஏச்சத்திய பெறுவை, இப்போவே யோசிச்சா பிறகு அந்த நம்பிக்கையை உன்னால் நிறைவேற்ற இயலாமல் போயிடும் என்று சொல்லிச்சுன்னா முதல் நாள் போக கொஞ்சம் நடுக்கம் அப்படி இருந்தது. அடுத்தடுத்த நாள் அதெல்லாம் குறைஞ்சிட்டுது, எனக்கு நம்பிக்கை வந்துட்டுது. முதல் நாள் எழுதிக்கு எனக்கு ஓகே, எனக்கு வெறுமண்டு ஒரு நம்பிக்கை வந்துட்டுது. அடுத்த நாள் பிறகு எந்த விதமான பதட்டமும் இல்லை. அதே மூன்றாவது நாள்ல இருந்து துப்புர 100% பதட்டம் இல்லை, போயிட்டுது.
பெற்றோர்களும் குறிப்பாக இந்த ஆண் பிள்ளைகள் அவர்களுக்கும் தந்தைக்கும் இடையிலான தொடர்பு என்பது ரெண்டு பேருமே மிக ஆழமாக நேசிப்பார்கள். ஆனால் யாரும் வெளிப்படுத்தியது கிடையாது.
வெளிப்படுத்தி.
அம்மா பெறுபவர்களுக்கு இப்படி தன்னுடைய உணர்வெழுச்சியை வெளிப்படுத்துகிறார். அப்பா என்ன செய்தார்?
அப்போ நாம் தினசரி கூலிக்கு வேலைக்கு செய்கிற போகிறவர் போய் விரைய வந்த பிறகு அப்போ சில வேளைகளில் இரவுக்கு தான் பெறுவார். இப்போ 8:30, சில வேளைகளில் 9-10 மணியாகும் அவர் வேற. அப்படியாக அன்றைக்கு 7:30 7:45 கிட்டத்தட்ட இருக்கும். அந்த நேரம் தான் வீட்டை வந்தவர். நான் திடீரென்று சொன்னோன்னே அவர் கையில் பேக் வச்சிருந்தவர். அந்த பேக்கையும் விழுத்தி போட்டு திடீரென்று வந்து பக்கத்தில் நின்று முதல் கையை பிடிச்சார். கையை பிடிச்சி கண்ணில் வச்சார். அவ்வளோ தான், கண்ணிலிருந்து கண்ணீரை சொரிய தொடங்கிட்டுது.
ஒவ்வொரு பெற்றோரும் கொடுக்கக்கூடிய உழைப்புக்கு பிள்ளைகள் எப்படி கைமாறு கொடுக்கிறார்கள் என்பதற்கு இது சிறந்த உதாரணம். அதுபோலதான் இன்னும் உயரங்கள் தொட வேண்டும். சாதாரணமாக இந்த பெருவரில் இனி கற்கக்கூடிய அடுத்தடுத்த தளங்கள், அந்த தளங்களில் உங்களை நிறுவுங்கள், உங்களை போன்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியவர்களாக இருங்கள் என்ற விஷயத்தை நிகழ்ச்சி வாழ்த்துக்களாக பகிர்கிறது. இவர்கள் போன்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பங்களிப்பு அல்லது இவர்கள் போன்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன ஒரு உந்து விசை அவர்களை மிகப்பெரிய சாதனையாளர்களாக வெற்றியாளர்களாக மாற்றும் என்பதில் வந்து மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. இவர்கள் தொடர்பான விவரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி இலக்கம் மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அவர்களோடு நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுவதற்கும் இப்போதே பதிவு செய்யுங்கள் என்பது முக்கியமான விடயம்.